ஏக்நாத்னு ஒரு குரு இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் நாங்க வந்து ஊர்ல இருக்கக்கூடிய புனித நதிகள் எல்லாம் நீராட போறோம், புனித நதிகள்ல போய் நீராட போறோம், நீங்களும் வாங்கன்னாரு. அவர் சொன்னார், என்னால வர முடியாதுப்பா, என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா இந்த பாவக்காயை எடுத்துட்டு போங்கப்பான்னு ஒரு பாவக்காயை கொடுத்து விட்டார். அவங்களும் என்ன பண்ணாங்க, எல்லா புனித நதிகள்லையும் போய் அந்த பாவக்காயை முக்கிட்டு வந்தாங்க. கங்கை, யமுனை, காவேரி எல்லாத்துலயும் அந்த பாவக்காயை முக்கிட்டு வந்தாங்க. இப்ப ஏக்நாத்ல வந்து கொடுத்தாங்க, குருவே நாங்க எல்லா நதிகளுக்கும் போனோம், எல்லாத்தையும் பார்த்தோம், இந்தாங்க இந்த பாவக்காயை முக்கி எடுத்துட்டு வந்துட்டோம், இந்தாங்கன்னாரு. இப்ப அந்த ஏக்நாத் என்ன பண்ணாரு, அந்த பாவக்காயை வெட்டி பீஸ் பீஸா ஆக்கி அவங்களுக்கு கொடுத்தாரு, சாப்பிடுங்க பாண்டாரு. எல்லாம் கசக்குதுங்கன்னா. என்ன சார் கசக்குதுங்க குருவே, கசக்குது குருவே. இவர் சொன்னார், இதான் எல்லா புனித நதிக்கு நீராடிடுச்சுல்ல, அப்படின்னா அது கசப்பு போயிருக்கும், அது எப்படிங்க பாவக்காவோட கசப்பு போகும்? இவர் சொன்னாரு, பாவக்காய் தன் குணத்தை மாற்றிக்கொள்ளாத வரை எந்த புனித நதியில் நீராடியும் பிரயோஜனம்.